வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல Tenkasi மாவட்டம் குற்றாலத்தில் தான் ஒரு சூப்பரான லேண்ட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். Tenkasi மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் டெய்லி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மனை அமைஞ்சிருக்கிற Location வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்துலேருந்து பழைய குற்றாலம் டேர்ன் ஆகிற ஜங்ஷன் பாயிண்ட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஜங்ஷன் பாயிண்ட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த மனை அமைஞ்சிருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குற்றாலம் போகிற ரோடு, இது ஓல்டு குற்றாலம் போகிற ரோடு. ரெண்டுத்துக்கும் போகிற மத்தியில் தான் நம்மளோட இடம் அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளோட மனை அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பராசக்தி காலேஜுமே அமைஞ்சிருக்குது. Tenkasi மேலகரம் போகிற மெயின் ரோடு. இதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற இடம். இடத்தோட ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 22 அடி இருக்குது. குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெசார்ட் காட்டேஜஸ் கட்டணும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். மொத்தமாக 3 சென்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு DTCP approval layout. Owner கம்மியான ப்ரைஸ் தான் கோட் பண்ணுறாங்க. குற்றாலம் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், வீடு கட்டணும்னு இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம இடத்துக்கு அப்படி மேற்கோடி பார்த்திங்கன்னா போலீஸ் ஏஆர் கேம்புமே அமைஞ்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைகர் பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே குற்றாலத்தில் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். டைகர் பேலஸ்க்கு அப்படி பின்னாடியே நம்மளோட மனம் அமைஞ்சிருக்குது. ரோடு எதுவுமே வரல. வீடுகள் வர பட்சத்தில் நமக்கு ரோடு வரும். இண்டிவிஜுவல் DTCP approval இந்த மனைக்கு வாங்கி வச்சுருக்கிறாங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் நமக்கு ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிழமேல் ரோடு. நம்மளோட பிளாட் வடக்க பார்த்து அமைஞ்சிருக்குது. மெயின் ஃபால்ஸுக்கு பக்கத்தில், அதுவும் பழைய குற்றாலம் போகிற வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புளியருவியுமே அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தூரத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் மெயின் பஸ் ஸ்டாண்டுமே அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.